அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Ifra channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நியூ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வெண்டைக்காய் சாம்பாரும் வாழைக்காய் கிரேவியும் செய்ய போகிறோம். இந்த வாழைக்காய் கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு வந்து நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து வளவளப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெறும் பொரியல் மட்டும்தான் செய்வாங்க. ஸோ வெண்டைக்காயில் வந்து சாம்பார் வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வளவளப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து நான் வெண்டைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஓரங்களை மட்டும் கட் பண்ணிவிட்டு மிடில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பருப்பை வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து நூறு கிராம் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் புளியும் சேர்ப்போம். ஸோ அதனால் நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஏழு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு சேர்த்துட்டு மூடி வச்சுடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எண்ணெய் சேர்த்து மூடி வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பருப்பு வந்து பொங்கி வழியாது. ஸோ ஒரு மூணு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணும் போது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா வளவளப்பு தன்மை இல்லாமல் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துட்டு நம்ம பரு வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து நான் ஆல்ரெடி ஊற வச்சிருந்தேன், அதை கரைச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ வெண்டைக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி வதக்குறது மூலமாக நல்லா வந்து கிறிஸ்பி ஆயிரும். அதே மாதிரி அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் போயிடும். ஸோ சாம்பார் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் தாளிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லியில் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த தாளிப்பை வந்து அந்த குழம்புல சேர்த்துக்குவோம். ஒரு டேஸ்ட்டான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வெண்டைக்காய் சாம்பாருக்கு வந்து ஒரு டேஸ்ட்டான வாழைக்காய் கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். மேலே வந்து இந்த மாதிரி தோலை வந்து எடுத்துருங்க. ஸோ அந்த பிளாக் கலர் இருக்க மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு நடுவில் வந்து கீறிட்டு ஸோ பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து கிறிஸ்பியாக வந்து பொரிச்சிட்டு தான் நம்ம வந்து கிரேவி செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி பெசரி எடுத்துக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பேனில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ நம்ம இதிலே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு தான் இதிலே கிரேவி செய்ய போகிறோம். ஸோ அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த வாழைக்காவை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வாழைக்காய் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ வாழைக்காய் வந்து நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஸோ அதே எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா கிறிஸ்பியாக வதங்கணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் பெரிய தக்காளினால ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெயில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அந்த மசாலா எல்லாம் எண்ணெய் எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு கிரேவி பதம் வரணும். ஸோ அந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த மசாலா நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ நான் வாழைக்காய் ஃப்ரை பண்ணும்போது உப்பு சேர்த்துக்கல. நம்ம கிரேவிக்கு வந்து அந்த உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸோ அந்த வாழைக்காயெல்லாம் அந்த மசாலாவில் வந்து நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. ஒரு சிம்மில் வந்து அப்படியே ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸோ ஒரு அருமையான ஒரு வாழைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இப்போது டேஸ்ட்டான வெண்டைக்காய் சாம்பாரும் வாழைக்காய் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.